அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது உங்கள் Arul Marai Quran சேனல். கடமையான ஐவேளை தொழுகைக்கு பாங்கு சொல்றதும் தொழுகைக்கு முன்னாடி இக்காமத் சொல்றதும் அவசியம். தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா உங்களில் ஒருத்தர் பாங்கு சொல்லட்டும், உங்களில் மூத்தவர் இமாமத் செய்யட்டும்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. தொழுகைக்கான அழைப்பு எப்படி நடைமுறைக்கு வந்துச்சு, அந்த அழைப்புடைய அர்த்தம் என்ன, அதற்காக நம்ம ஓதக்கூடிய துவாவுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பாங்கு எப்படி நடைமுறைக்கு வந்துச்சுன்னா, முஸ்லிம்கள் மக்காலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாக்கு போனதுக்கப்புறம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு. அதுதான் இப்போ இருக்க மஸ்ஜிதுன் நபவி. இந்த பள்ளிவாசல் கட்டிட பணியில மக்களோட மக்களாக சேர்ந்து ரசூல்லாவும் வேலை பார்த்தாங்க. மஸ்ஜிது நபவி கட்டி முடிச்ச பிறகு மக்களை எப்படி தொழுகைக்கு அழைக்கலான்னு ஆலோசனை நடந்துச்சு. மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. மக்களை தொழுகைக்காக நம்ம கொட்டடிச்சு அழைக்கலாம் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அதுக்கு நபி இது யூதர்களுடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம நெருப்பு மூட்டி அழைக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம மணி அடிச்சு அழைக்கலான்னு இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு விஷயமா சொன்னாங்க. ஆனா எந்த ஒரு முடிவுமே எடுக்கப்படலை. அல்லாஹ் இதுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுப்பான்னு நம்பிக்கையோட எல்லாரும் அன்னைக்கு தூங்க போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது ரெண்டு சஹாபியோட கனவுல இந்த தொழுகையுடைய வாசகங்கள் வருது. அவங்க யாருண்டா, ஒருத்தர் ஜயித் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொருத்தவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஜயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கண்ட கனவை ரசூல்லா கிட்ட சொல்றாங்க. தக்வா நிறைந்த ஒரு மனிதர் என்னுடைய கனவுல வந்தாரு. அவர் பச்சை நிற ஆடை அணிஞ்சிருந்தாரு. அவர் கையில கொட்டு இருந்துச்சு. அந்த கொட்டை எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதற்கு அவர் எதுக்காக கேக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த கொட்டை பயன்படுத்தி மக்களை தொழுகைக்கு அழைக்கத்தான் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த அழைப்புக்கு இது பயன்படாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு பள்ளிவாசல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இடத்துல நின்று, அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன், வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, தொழுகைக்கு வாருங்க, தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லி மக்களை அழைங்கன்னு சொன்னாங்க. இப்படி ஜயித் ரலி அல்லாஹு அன்ஹு அவங்க கனவை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அங்க உமர் ரலி அல்லாஹு அன்ஹு வராங்க. இந்த மாதிரியே நானும் ஒரு கனவு கண்டேன். அதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருந்துச்சு. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த வாசகத்தோட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர் என்றும் நான் சாட்சி கூறுறேன் என்பதையும் நான் செவிமடுத்தேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இரு நபி தோழர்கள் மூலியமா தொழுகைக்கான அழைப்பை நம்மளுக்கு சொல்லித்தரான்னு முடிவு செஞ்சு இந்த முறையே பாங்கிற்கான அழைப்பா வச்சாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தை எப்படியெல்லாம் உறுதிப்படுத்தியிருக்கான். தொழுகைக்காக அழைக்க யாரும் நியமிக்கப்படலை.
சஹாபாக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நேரத்தை முடிவு செஞ்சு தொழுவாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி கிட்ட, யா ரசூலுல்லாஹ், தொழுகைக்காக அழைக்க யாராவது ஒருத்தரை நியமனம் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியை கூப்பிட்டு, பிலாலே எழுந்து தொழுகைக்காக மக்களை அழைங்கன்னு சொன்னாங்க. தொழுகை அறிவிப்பாளர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா நீங்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க. அஷத் அல்லாஹ் இலாஹா இல்லல்லா என்று சொன்னால் நீங்களும் அதையே திரும்ப சொல்லுங்கள். பின்பு அஷத் அன்ன முஹம்மது ரசூலுல்லா என்று சொன்னால் நீங்களும் அதையே திரும்ப சொல்லுங்கள். பின்பு அவர் ஹையால சலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாவின் உதவி இல்லாமல் பாவங்களிலிருந்து விலகி செல்லவோ நல்லது செய்யவோ ஆற்றல் பெற மனிதனால் முடியாதுன்னு சொல்லுங்க. பிறகு ஹை அலல் ஃபலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். பிறகு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லும்போது நீங்களும் அதையே திரும்ப சொல்லுங்கள். பிறகு அவர் லா இலாஹா என்று சொன்னால் நீங்களும் லா இலாஹா என்று மனப்பூர்வமாக சொல்லுங்கள். ரசூல்லா சொல்றாங்க, வாங்க நீங்க கேட்டீங்கன்னா அவர் சொல்றது மாதிரியே திரும்ப சொல்லுங்க. அதற்கு பிறகு என் மே என் மீது சலவாத் சொல்லுங்க. யார் என் மீது ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அதன் காரணத்தினால அவருக்கு அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் எனக்காக வசிலா என்ற பதவியை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. வசிலாங்கிறது என்னன்னா சொர்க்கத்துல உள்ள உயர்ந்த பதவி. அது அல்லாஹ்வுடைய அடியார்களிலேயே ஒரே ஒருவருக்கு தான் கிடைக்கும். அந்த ஒருத்தரா நான் இருக்கணும்னு விரும்புறேன்னு ரசூல்லா சொல்றாங்க. அந்த பதவியை எனக்காக அல்லாவிடத்துல கேட்பவருக்கு மறுமையில என்னோட பரிந்துரை நிச்சயமா இருக்கும். பாங்கு முடிஞ்ச பிறகு சலவாத் ஓதணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதனோட பொருள் என்னண்டா, யா அல்லாஹ், முகமது நபி மீதும் அவங்களுடைய குடும்பத்தார் மீதும் இப்ராஹிம் நபி மீதும் அவங்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ அருள் புரிந்ததை போல அருள் புரி. நிச்சயமா நீயே புகழப்பட்டவனாகவும் கண்ணியத்திற்குரியவனாகவும் இருக்கிறாய். இறைவா, இப்ராஹிம் அலை அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் பரக்கத் செய்தது போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் பரக்கத் செய்வாயாக. நீயே புகழப்பட்டவனும் கண்ணியமிக்கவனுமாய் இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். பாங்கு துவா. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலத வபஅஸஹு மகாமம் மஹ்மூதனில்லதி வஅத்த.
பூரணமான இந்த அழைப்பின் இரட்சகனான அல்லாவே, நிலையான தொழுகைக்குரியவனே, முகமது நபிக்கு வசிலா என்ற அந்தஸ்தையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ வாக்களித்தவாறு புகழுக்குரிய இடத்தில் நபியை எழுப்புவாயாக அப்படின்னு துஆவை ஓதுறவங்களுக்கு மறுமையில என்னுடைய பரிந்துரை நிச்சயமா கிடைக்கும்னு நபி சொல்றாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாங்கு சொல்லும் போது நம்மளுடைய பேச்சுகளை நிறுத்திட்டு பாங்குக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாங்குக்கு பதில் சொல்லணும். பிறகு நபி மீது சலவாத் சொல்லணும். அதை அடுத்து பாங்குடைய துவா ஓதணும். இதை நம்மளுடைய குழந்தைகளுக்கும் பழக்கணும். இந்த சொர்க்கத்துக்கு நுழைய செய்கிற அமலை அடைய நம்முடைய வீட்டை முடிஞ்ச வரைக்கும் பாங்கு சத்தம் கேட்குற இடத்துல அமைச்சுக்கணும். தொழுகைக்கான இந்த அழைப்பை பொருள் உணர்ந்து முழுமையா கேட்டு அதுக்கு பதில் கொடுத்து சலவாத்தையும் துவாவையும் ஓதி சொர்க்கத்துல நுழைவிக்கும் இந்த ஈஸியான அமலை செஞ்சு சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இதுக்கு முன்னாடி தெரியாதுன்னு சொல்றவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.